ஃபுட்பாலுக்கு ரொனால்டோ, மெஸ்ஸி, கிரிக்கெட்டுக்கு சச்சின், தோனி இருக்கிற மாதிரி காட் ஆஃப் ஹாக்கி அப்படின்னு இவரை தான் சொல்றாங்க. கிரிக்கெட்ல 100 ரன் அடிச்சிடலாம், ஆனா ஹாக்கில 100 கோல் போட முடியுமா? அதுவும் ஒரே ஆளு. நீங்க விளையாடுறத பார்த்தா சந்தேகமா இருக்கு, உங்க ஹாக்கி ஸ்டிக்கை கொடுங்க அப்படின்னு ஸ்டிக்கை உடைச்சு மேக்னெட் இருக்கான்னு கூட பாத்திருக்காங்க. இவரோட பிறந்த நாள் தான் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவாவும் கொண்டாடப்படுது. யாருப்பா அது அப்படின்னு பாக்குறீங்களா? The legend of hockey major Dhyan Chand தாங்க. 16 வயதுல ராணுவத்துல சேர்றாங்க தியான்சந்த். பகல்ல ராணுவ வீரனாகவும் இரவுல ஹாக்கி பயிற்சியிலையும் ஈடுபடுறாங்க. இந்தியாவுக்காக தொடர்ந்து 3 முறை ஒலிம்பிக்ல தங்க பதக்கத்தையும் வாங்கி கொடுத்து தன்னுடைய கரியர்ல 400க்கும் மேற்பட்ட கோல்களை அடிச்சு மிரள வச்சிருக்காங்க. ஜெர்மனி எதிர்த்து இந்தியாவுல விளையாடும் போது 8 கோல் அடிச்சு ஜெயிக்க வச்சாங்க. அடுத்த நாள் ஹிட்லர்ட்ட இருந்து அழைப்பு வருதுங்க. ஹிட்லர் சொல்றாங்க, ஜெர்மனிக்காக விளையாடுனா என் நாட்டின் குடியுரிமையும் ஆர்மிலேயே உயர்ந்த பதவியும் தரேன் அப்படின்னு சொன்ன போது, என் நாடு இந்தியா தான், இறுதி வரை என் நாட்டுக்காக மட்டுமே விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த தியான் சந்திற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படலங்க. பாரத ரத்னா இல்லாவிட்டாலும் பாரதத்தின் ரத்தினமாக ஜொலிக்கும் தியான்சந்த் அவர்களின் பிறந்த நாள்ங்க இன்று. நீங்களும் வாழ்த்தலாமே.